அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோன்னா எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக நாட்டு கொய்யா பழம் அழகாக பிஞ்சு வச்சு இன்றைக்கி பழமாக இருக்குது. நிறைய பேர் கே கேட்டிருக்கீங்க. என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னா, இது வந்து மாடியில் உங்களால் கொய்யா பழம் அறுவடை பண்ண முடியுதா அப்படின்ட்டு. நான் உங்களுக்கு பாருங்கள், காய்கள் எல்லாம் எங்கெல்லாம் இருக்குது, எவ்வளோ காய்கள் வச்சுருக்கு அப்படின்னு நான் காமிக்கிறேன். பாருங்கள், இது தண்ணி டப்பா தான், இது மாடியில் தான் வச்சுருக்கேன். இவ்வளோ உயரமாக இருக்கா பாருங்கள், பிஞ்சுகள் பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பழம் பாருங்கள், சூப்பராக பழுத்துருக்கு. இதுதான் இப்போ நான் வந்து அறுவடை பண்ண போகிறேன். பறிச்சுட்டுனா சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தோன்னா சிவப்பு கலரில் இருக்கும். இது ஒரு நாட்டு கொய்யா பழம், ரொம்ப சூப்பராக நல்ல சுவை மிகுந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழம் இந்த நாட்டு கொய்யா பழம். இது நீங்கள் மாடியில் வச்சிங்கனாவே இதனுடைய விதையை வந்து ஒரு காயாவது பழுக்க விட்டு இதனுடைய விதையை எடுத்து போட்டு நம்ம முளைக்க வச்சிடலாம். அவ்வளோ சூப்பராக இது வந்து செடி நம்ம உருவாக்க முடியும். ஒரு அற்புதமான வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.